பாடம் 5. அம்மாவின் அறிவுரை. பாடம் அறிமுகம். வாழ்க்கையில் கல்வியின் அவசியம். கல்வியானது நமது திறமை மற்றும் சிந்தனைகளை வெளிப்படுத்த காட்டக்கூடியது. வாழ்க்கை மதிப்பு, அறிவு, ஒழுக்கம், நற்பண்புகள், பெரியோரை மதித்தல், கல்வியின் மதிப்புணர்ந்து முன்னேறுதல். கல்வி ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் அதிக முக்கியத்துவத்தை தருகிறது. நாம் கல்வி கற்பதன் மூலம் நம் அறிவை மேம்படுத்திக் கொள்வதுடன் புத்திசாலித்தனத்தையும் வளர்த்து கொள்ளலாம். ஒரு குறும்புக்கார சிறுவன் இருந்தான். அவனது குறும்புத்தனத்தை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஒரு நாள் வகுப்பறையில் அவனின் குறும்புத்தனம் அதிகமானதால் ஆசிரியர் கோபம் கொண்டு அவனை திட்டினார். ஆசிரியர் திட்டியதால் பள்ளிக்கு செல்ல வேண்டாம் என அந்த சிறுவன் முடிவு செய்தான். ஆனால் அந்த சிறுவனின் அம்மா பள்ளிக்கு செல்லும்படி அறிவுறுத்தினார். அம்மாவின் அறிவுறுத்தலுக்கு பின் அந்த சிறுவன் பள்ளிக்கு சென்றாலும் வகுப்பறையில் குறைவான நேரம் படித்துவிட்டு அதிக நேரம் விளையாடச் சென்று விட்டான். ஒரு நாள் பள்ளி நேரம் முடிந்து அவன் அம்மாவுடன் வீட்டுக்கு திரும்பும் போது தெருவில் தொழிலாளர்களின் குழந்தைகள் விளையாடுவதை பார்த்தான். பிறகு அவன் தன் அம்மாவிடம், அம்மா, இந்த குழந்தைகள் பள்ளிக்கு செல்லாமலேயே இவ்வளவு மகிழ்ச்சியாக விளையாடுகிறார்கள் பார்த்தீர்களா? பின் என்னை மட்டும் ஏன் பள்ளிக்கு அனுப்புகிறீர்கள் என்று கேட்கிறான். அந்த சிறுவனின் அம்மா பதில் கூறாமலேயே வீட்டிற்கு அழைத்து வந்து வீட்டிற்கு வெளியே வளர்ந்திருக்கும் செடிகளை காட்டி, இந்த செடிகளை எல்லாம் யார் வளர்த்தார்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், இந்த செடிகள் எல்லாம் சூரிய ஒளி மற்றும் மழை நீரால் தானாகவே வளர்ந்து நிற்கிறது என்று பதிலளித்தான். பிறகு தன் வீட்டு தோட்டத்திற்கு அழைத்துச் சென்று, இந்த ரோஜா செடிகள் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது? இதை யார் வளர்த்தார்கள் என்று சிறுவனிடம் அம்மா கேட்டார்.
அதற்கு அவன், அம்மா, இவை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பதுடன் பல வண்ணங்களில் நமக்கு மலர்களையும் தருகிறது. அப்பா இந்த செடிகளை கவனத்துடன் நட்டதோடு தேவையான உரம் மற்றும் தண்ணீரை சரியான நேரத்தில் ஊற்றி வளர்க்கிறார் அம்மா. சரியாக சொன்னாய் மகனே. உனக்கு இந்த இரண்டு செடிகளில் எந்த செடி பிடித்திருக்கிறது? எனக்கு ரோஜா செடி பிடித்திருக்கிறது அம்மா. அந்த செடியை உனக்கு பிடிக்க காரணம் என்ன? அம்மா, அந்த செடி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. நம்முடைய கடின உழைப்பின் காரணமாக அந்த செடி வளர்ந்து பார்ப்பதற்கே கவரும் வண்ணம் வளர்ந்து நிற்கிறது. அதுபோல் நம் வாழ்க்கையும் ஒருவர் கல்வி கற்று கடினமாக உழைத்து வாழ்ந்தால் அவருடைய மதிப்பு உயர்கிறது. மற்றவர்களுக்கும் நம்மை எளிதில் பிடித்து விடுகிறது. இப்பொழுது புரிகிறதா நீ எதற்காக பள்ளி சென்று கல்வி கற்க வேண்டும் என்று? என அந்த சிறுவனிடம் அம்மா கேட்கிறார். அம்மாவின் சொற்படி கேட்டு அந்த சிறுவன் பள்ளிக்குச் சென்று குறும்புத்தனத்தை குறைத்து கொண்டு படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்தத் தொடங்கினான். இன்று நமக்கு எக்ஸ்ரே இயந்திரத்தை கண்டுபிடித்து இயற்பியலுக்கான நோபல் பரிசையும் பெற்றுத்தந்த அந்த சிறுவன்தான் வில்ஹெல்ம் ரோண்டகன்.